கூமுட்டை என்பது என்ன என்று நிறைய மாணவர்கள் என்னிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நான் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது என்னுடைய பாட்டிமார்கள் எல்லாம் ஒரு வசவு சொல்லாக அந்த கூமுட்டை என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள். அப்படி என்றால் கூமுட்டை என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது, கூமுட்டை என்பது கோழி முட்டையிடுகின்ற காலத்திலே அதன் மேலே அமர்ந்து தன்னுடைய வெப்பத்தால் குஞ்சுகளை பொரிக்கும். சரியான வெப்பம் அதற்கு அந்த முட்டைக்கு சேராமையால் சில முட்டைகள் குஞ்சு பொரிக்கின்ற தன்மை இல்லாமல் போய்விடும். அந்த மாதிரி முட்டைகளைத்தான் கூழ் முட்டை என்றதை சொல்வார்கள். அதாவது முட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய திரவங்கள் சரியான நிலையில் பக்குவப்படாமல் அது ஒரு கூழாக மாறிவிட்டதால் அதை கூழ் முட்டை, இன்னும் சொல்லப்போனால் அதன் மூலச்சொல் கூழை முட்டை என்று சொல்வார்கள். அந்த கூழை முட்டை என்பது தான் கூழ் முட்டை என்று ஆனது. பிறகு பேச்சு வழக்கில் அதுவும் கூமுட்டை என்று ஆனது. கூமுட்டை என்பது ஒரு வேலையை சரியாக செய்யாத அல்லது பக்குவம் இல்லாத அல்லது முழுமை அடையாத தப்பு தப்பாக செய்கின்ற ஒருவனை பார்த்து சொல்கின்ற வசவு சொல்லுதான் கூமுட்டை என்பதாகும். இந்த கூமுட்டையை குடிக்கலாமா சாப்பிடலாமா என்று சிலர் கேட்கிறார்கள். கூமுட்டையை குடிக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. ஏனென்றால் அதன் உள்ளே இருக்கக்கூடிய தீய வகையான பாக்டீரியாக்கள் நம்முடைய உடம்பில் அது சாப்பிட்டால் மிகப்பெரிய வயிற்று வலிகள், வயிற்றுப்போக்கு போன்ற வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை உண்டாக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆக கூமுட்டை என்பதை பற்றி மாணவர்கள் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும்.